துபாயில் பில்டிங் மெயின்டனன்ஸ் பிரிவில் வேலைவாய்ப்பு. துபாயில் பணிபுரிய எலக்ட்ரீசியன், பிளம்பர், கொத்தனார், கார்பெண்டர், சிவில் டெக்னீசியன் ஆகியோர் அதிகளவில் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைகளுக்கு 1800 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 41,000 வரை கிடைக்கும். 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். உணவு இல்லை. தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த வேலைக்கு 23 வயது முதல் 40 வயது வரை விண்ணப்பிக்கலாம். ECR மற்றும் ECNR passport ஏற்றுக்கொள்ளப்படும். 2 ஆண்டுகளுக்கு மேல் வளைகுடா நாடுகளில் பணிபுரிந்த அனுபவம் உள்ளவர்களும் அல்லது இந்தியாவில் 5 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்த அனுபவம் உள்ளவர்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முக தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.